ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2026 ஆண்டுடைய ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குன்னு. ஸோ அந்த மாதம் முழுக்க நிறைய ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் வரலாம், கிரக விஷயங்கள் இந்த மாதிரி நிறையவே வந்து இருக்கும். அந்த வகையில் இப்போ பிப்ரவரி மாதம் பிறந்திருக்கிறதுனால இந்த பிப்ரவரி மாதத்துலேயும் ஆன்மீக ஜோதிட நாட்கள் நிறையவே வந்து இருக்குது. அதில் ஒரு சிறப்பான நாள் தற்போது வர இருக்கு. அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துடைய 15ஆம் தேதி. ஏன்னா அன்னைக்கு மாசி மாதத்துடைய 3ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய இந்த சிவராத்திரி தான் மகா பெரிய சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரியை விட இந்த மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா பெரிய சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோவிலில் விடிய விடிய 4 கால பூஜைகள் நடைபெறும். சிவனுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள், அலங்காரங்கள், சிறப்பு பூஜைகள் இந்த மாதிரி நடைபெறும். இதை பார்க்கறதுக்கே கண்கோடி காட்சியாக இருக்கும். இப்பேற்பட்ட இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு கிரகங்களால் சிறப்பு யோகங்கள் உருவாகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிற பலன்களை வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகரம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மகர ராசிக்காரங்க உங்களுக்கு பலன்கள் மட்டும் இல்லாமல் பரிகாரமாக இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பண்ண வேண்டிய சிறப்பு வழிபாடு பற்றியும் சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. மகர ராசிக்காரங்க உத்திராட 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, சப்தமஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், விரயஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், இந்த மாதிரி தான் சிறப்பான முறையில் கிரகநிலைகள் இந்த ஒரு மகா சிவராத்திரியில் அமைஞ்சிருக்கு.
ஸோ இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். இந்த மகா சிவராத்திரியிலிருந்து எதையும் யோசித்து செய்வது உங்கள் ராசிக்கு நன்மை தரும். கோபமாக பேசுவதை தவிர்த்து நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். எந்த விஷயத்திலுமே மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அப்படி இருந்தாதான் வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாகாம தப்பிக்க முடியும். அப்புறம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காம நடந்து கொள்வது நன்மை தரும். அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் கூட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயத்தில் கூடுமான வர அடுத்தவரை நம்புவதை தவிர்ப்பது நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க பயணங்கள் செல்லும்போது, வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. வேலை செய்யக்கூடிய இடத்துல மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உருவாகலாம். அதனால் எச்சரிக்கைங்கிறது தேவை. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது எல்லா வகையிலுமே நன்மை தரும். எதிர்பார்த்த பணம் தாமதப்படலாம். பெண்கள் கூட யோசித்து செய்யக்கூடிய வேலைகள் சாதகமாக முடியும். அதனால் யோசித்து செய்யுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அரசியல் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு திட்டமிட்ட பாடங்கள் படிப்பது வெற்றிக்கு உதவும். ஸோ மகர ராசியில பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதிரி தான் பலன்கள் இந்த மகா சிவராத்திரியிலிருந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட்டு மகர ராசி உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மகா சிவராத்திரியிலிருந்து நிம்மதியும் சுகமும் அதிகமாகும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியது வரும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பல வகையில் பிறர் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. புத்தி சாதுரியங்கிறது அதிகரிக்கும். யாருக்கும் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மீறி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அது நிறைவேறுவதற்கே போராட வேண்டியது இருக்கு. அதனால் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிங்க. அதுக்கப்புறமா திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். உறவினர்களோடு எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விதமான காரியங்களுமே சாதகமான பலனை தரும். பணவரவு திருப்தி தர வகையில் அமையும். பக்தியில நாட்டங்கிறது ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். அதனால பணவரவை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மகா சிவராத்திரியிலிருந்து எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீரும். உதவிகள் செய்து மன திருப்தி அடைவீங்க.
கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக முடியும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவும். பணவரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். அதனால் பணவரவை மிஸ் பண்ணாமல் கரெக்டாக என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவோ என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ மகா சிவராத்திரி அன்னைக்கு பரிகாரமாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு, இரவு கண் விழிக்கணும்னு. இப்படி செய்தால் முன்ஜென்ம பாவங்கள் கர்ம வினைகள் தீருங்கிறது உறுதி. ஆனால் சிவ வழிபாடு மட்டுமே இந்த நாளுக்கு சொந்தமானது என்று கேட்டால் கிடையாது. இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளும் மாசி மாத மகா அமாவாசையும் குலதெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக தேவை என்றால் இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வத்தை கட்டாய வழிபாடு செய்ய வேண்டும். எந்த முறையிலெல்லாம் இந்த தினம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த தாள்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. முதல் வழிபாடு, மானசீகமாக மனதார குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லி பூஜரையில் விளக்கை ஏற்றி குலதெய்வமான நீதான் எங்களுடைய குடும்பத்தை காத்தருள வேண்டும், குலதெய்வம் எப்போதும் எங்கள் வீட்டில் தங்கி அருளாசியை வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனை வைத்தாலே குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்துவிடும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் குடும்பத்தில் குலதெய்வத்தில் கோபம், குலதெய்வ சாபம், குலதெய்வம் வீட்டில் இல்லை, குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியல, தடையாக இருக்கிறது, வீட்டில் சுபகாரிய தடை என்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன செய்வதுன்னா, இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு இல்லைன்னா அடுத்த நாள் வரக்கூடிய மாசி அமாவாசை நாள் அன்று உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு செல்ல வேண்டும். உங்கள் குடும்பத்தோடு செல்லணும்னா உங்கள் கூட அங்காளி பங்காளிகளை கூட்டிக் கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது இன்னும் இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அடுத்தபடியாக குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் செய்யணும். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு என்ன சிறப்போ அதை வாங்கி தானமாக கொடுங்க. அம்பாள் என்றால் புடவை, ஆண் தெய்வமாக இருந்தால் அங்கவஸ்திரம், அல்லது சில தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள் இருக்கிறது அல்லவா, அது போல் ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த பொருட்களை அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுத்து பலனை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் சொந்த ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கிறீங்க, குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிரமம் என்றால் உங்களுடைய குலதெய்வ கோவில் பெயர்லேயே உங்கள் ஊரில் ஒரு தெய்வம் இருக்குல்ல, இப்போ உதாரணத்திற்கு பழனி முருகன் உங்கள் குலதெய்வம் என்றால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று பழனி முருகனுக்கு ஒரு செவ்வரளி பூ வாங்கி கொடுத்த மாதிரி அந்த முருகனுக்கு கொடுத்து உங்கள் குடும்ப பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. இது போல் ஒரு வழிபாட்டு முறையை இந்த தினம் உங்களுக்கு சொல்லப்படுது. அப்புறம் குலதெய்வ கோவிலுக்கு உங்களுக்கு பணம் அனுப்ப முடியும், அங்கே தெரிந்தவர் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கு பணம் அனுப்பி வைத்தால் ஏதாவது பொருளை அவர் வாங்கி கொடுப்பாங்க என்றால் கூட அதுபடி குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு சேர்க்கலாம். இதுவும் ஒரு வழி. இதெல்லாம் செய்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ குலதெய்வத்துடைய அருளுக்காக இந்த பரிகாரம்லாம் வந்து செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப செயல்படுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்க பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும்.